ஓம் குருவே சரணம். கடவுளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம விநாயகர் அகவல் கடந்த சில வாரங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் கடைசி ஏழு வரிகளை பார்க்க இருக்கிறோம். விநாயகர் பெருமானின் அருளோடு அவ்வை பிராட்டியின் வழிகாட்டுதலோடு நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன குழந்தையை கையை பிடித்து படிப்படியாக அழைத்து கொண்டு செல்வது போல உலகியல் வாழ்க்கையிலிருந்து நம்மை இறைவனோடு ஒன்றிணைக்கின்ற பணியிலே அவ்வை பிராட்டி நம்மை அழைத்து கொண்டு செல்கிறாள். சென்ற முறை சென்ற வாரம் நம்ம வந்து அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்று நிப்பாட்டி இருக்கிறோம். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். ஆகாயத்திலே சதாசிவ தரிசனமும் நம்முள்ளே நம் சித்தத்தின் உள்ளேயே சிவலிங்க ஜோதியையும் காட்டி சிறியவற்றுள் சிறியவனாயும் பெரியவற்றுள் பெரியவனாயும் இருக்கின்ற அந்த இறை காட்சியை பரம்பொருள் காட்சியை காட்டி நிப்பாட்டி இருக்கிறோம். அடுத்து அவர் சொல்கிறது, கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலை தந்தனை ஆட்கொண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. ஸோ இப்போ கணுமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டி, இப்போ இதில் நம்ம வந்து இந்த சித்தர்கள் எல்லாம் அந்த கரும்பையும் அடிக்கடி எடுத்து கையாளுறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், பட்டினத்தார் வந்து கரும்பு ஒத்தை கரும்பு தூக்கிக்கிட்டே அலைஞ்சாரு. அது பேய் கரும்பு. அந்த பேய் கரும்பு வந்து அவருக்கு எங்கே வந்து கடிக்கிற பொழுது இனிப்பு இனிப்பாக இருக்கிறதோ அந்த இடத்துல அவருக்கு முத்தி கிடைக்கும் என்று நாம் அறிவோம். அதுபோல் அவர் திருவொற்றியூர் கடற்கரை அருகிலே வந்த பொழுது அந்த பேய் கரும்பு அவருக்கு இனித்தது. அங்கேயே அவர் ஜீவசமாதியும் ஆனார். அந்த கடற்கரையில கோவில் இன்று பட்டினத்தார் கோவில் சிறப்பாக நிற்கிறது. இதுல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி. அது என்ன கணுமுற்றினா, அந்த கணு நமக்கு தெரியும், கரும்புல வந்து கணு கணுவா இருக்கும். அந்த கணு எந்த அளவுக்கு முற்றி இருக்கோ அந்த அளவுக்கு அது விளைந்த கரும்பாக தித்திப்பாக இருக்கும். அதனால இளங்கரும்பை சாப்பிட்டா அவ்வளவு தித்திப்பு இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் நல்லா விளைந்த கரும்பு முற்றி கணு முற்றி நிற்கிற கரும்பு வந்து நம்ம சுவைக்கின்ற பொழுது அப்படி ஒரு இனிமையான சுவையாக இருக்கும். ஸோ இந்த ஆன்ம தரிசன காட்சியும் நமக்கு அந்த அளவுக்கு இனிப்பான ஒரு சத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் இருக்கு. ஆனா நான் என்னுடைய அனுபவத்துல நான் நினைக்கிறது என்னன்னா, இப்ப முந்தின பாராவில் அவங்க என்ன சொல்றாங்க, ஆகாயத்துல சதாசிவத்தையும் ஸ்பேஸ்ல நமக்குள்ள சிவலிங்க தரிசனமும் காட்டுறேன்னு சொல்ற பொழுது, இந்த இடத்துல அவ்வை பிராட்டி வந்து நம்ம மனித உடம்புக்குள்ள நம்ம ஜி ஜோதி தரிசனம் தெரியும், இந்த உடம்பை ஒளி உடல் ஆக்க முடியும்.
ஆ, மோகனம் சார்.
அப்படிப்பட்ட பக்குவப்பட்ட ஆன்மாவை கொண்ட உடல் அதுதான் கரும்பு. அது கணு முற்றி இருக்கின்ற கரும்பு நம் உடம்பு, அதனுள்ளே காட்டி அந்த ஒளியை காட்டி அப்படிங்கிற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் வந்து இங்க பொருத்தமா இருக்குங்கிறது என்னோட கருத்து. இது என்னோட கருத்து. ஆனா மற்றவர்களெல்லாம் விளக்குவது வந்து தேன் சுவை போல இனிமையான சுவை, கரும்பு சாறு, நம்ம வந்து மா பலா பலா மாம்பழத்தோட இனிப்பு சுவையை சொல்ற மாதிரி இந்த ஆன்மீக சுவையவும் அப்படி சொல்லுகிறோம். அப்படி ஒரு சிறந்த ஒரு சுவையை அனுபவிக்கின்ற ஒரு வாய்ப்பை காட்டினான் விநாயகர் பெருமான் என்று கொள்ளலாம். ஆனா அதை விட எப்ப நமக்குள்ள தரிசனம் கிடைக்கும்னா, இந்த ஆன்மா பக்குவப்படுகின்ற பொழுது. ஆன்மா எப்ப பக்குவப்படுகிறது? மலம் அனைத்தும் களைந்த பின்பு, முன்னை வினையின் முதலை களைந்தே. ஸோ அந்த வினை பதிவுகள் எதுவுமே இல்லாமல் இருக்கின்ற பொழுது கணுமுற்றின்ற கரும்பு போல இந்த உடம்பே ஆகிவிடுகிறது. ஆகையினாலதான் திருமூலர் கூட நம்ம உடம்பை வந்து உயர்வாக பாட பாடியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட நமக்குள்ளே நாம் வந்து கணுமுற்று நின்ற கரும்பாக இருக்கிறதுக்கு ஆக வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாங்கிறது என்னோட கருத்து. அடுத்து வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி முடிஞ்சது, அவ்வளவுதான். நம்ம இவ்வளவு காலம் பேசிக்கிட்டு இருந்தோம், எந்த மார்க்கம், யோக மார்க்கமா, ஞான மார்க்கமா, பக்தி மார்க்கமா. இங்க கடைசியில எல்லாம் சொல்லிட்டு கிளைமேக்ஸ் எங்க வருதுன்னா, நமக்கு வந்து வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி. இப்ப வேடம்ங்கிறது இந்த இடத்துல இங்க வந்து சிவன் அடியார்கள் அணியக்கூடிய வேடம். நம்ம நாடக வேடம் இல்லை, டிராமா கிடையாது. சிவனடியார்கள் அணியக்கூடிய வேடம் என்ன? அவர்கள் வந்து பொதுவாக காவி நிற ஆடை, அப்புறம் ஜடாமுடி தரித்தல், இதெல்லாம் வந்து நம்ம சிவன் அடியார்கள் அல்லது பக்தியிலே முழுமை அடைந்தவர்கள் அணியக்கூடிய வேடம், ஆடை. நீர் நமக்கு நல்லா தெரியும், திருநீறு. எல்லாமே கடைசியில சாம்பலாக போகிறது என்பதை காட்டுகின்ற திருநீறு. ஸோ திருநீரை பற்றி அதனுடைய சிறப்பை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது மணிக்கணக்கில் விளக்கம் சொல்கிறாங்க தமிழ் சான்றோர்கள். சமய குறவர்கள் நால்வரும் வந்து திருநீற்றை பற்றி விளக்கி நிறைய விரிவாக தேவார பாடல்கள் இருக்குது. நம்ம அனைவருக்கும் அதை பற்றி தெரியும். குறிப்பாக ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லணும்னா, ஞானசம்பந்தர் வந்து மதுரைக்கு போய் அங்கே கூன் பாண்டியனோட அந்த வெப்பு நோயை தீர்த்து அவனை வந்து சமண மதத்திலிருந்து சைவ வழிக்கு கொண்டு வந்ததுக்கு இந்த திருநீற்று பதிகம்தான் முக்கியமான காரணமாக விளங்கியது என்பதும் நாம் அறிந்த உண்மை. அந்த பாடல்கள் அனைத்தும் அற்புதமான பாடல்கள். ஆக சிவனடியார்களுடைய முக்கியமானது என்னன்னா இந்த சிவ சின்னம் தரித்தல், குறிப்பாக திருநீறு தரித்தல். அதுலேயும் என்ன சொல்றாங்கன்னா அந்த திருநீறு ஆறு இடத்துல தரிக்கணுமா. ஒன்று நெற்றி, தோள், மார்பு, இந்த மூன்று இடங்கள்ல தரிக்கும் போது அதனுடைய அளவு வந்து ஆறு அங்குலம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இது இல்லாம கை, முழங்கால் இந்த மாதிரி மூணு இடங்கள்ல போடும்போது அது ஒரு அங்குலம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ அதனால முட்டுல முழங்காலில் கூட திருநீர் தேய்க்க முடியும் அப்படிங்கிறத இப்போ நான் தெரிந்து கொண்ட உண்மை. ஆக ஜடாமுடி இப்பெல்லாம் அணிகிறாங்க சில பேர். ஆனால் இதுல இங்க ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த வேடம் வந்து இன்னைக்கு நிறைய பேர் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் கபடதாரிகளான வேடம். அப்படி இல்லாமல் உண்மையிலேயே சிவனோடு உறைய வேண்டும், இணைய வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தோடு யாரெல்லாம் சிவ அடியார் வேடம் தரிக்கிறார்களோ அதை பற்றி நிறைய பெரிய புராணத்திலேயே நமக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி அவங்க வந்து இந்த ஞான மார்க்கம், யோக மார்க்கம் இதை பற்றியெல்லாம் அவங்க கவலையப்படலை. பக்தி மார்க்கம் மட்டும்தான். கண்ணப்ப நாயனார் மாதிரி நிறைய பேர் அதில் வந்து குறிப்பாக இந்த வேடத்தினால ஜீவன் முக்தி அடைந்தவர்களும் இருக்கிறாங்க. நம்ம ஏனாதி நாயர் நாயனார் மாதிரி, புகழ்ச்சோழ நாயனார் மாதிரி அவங்கெல்லாம் வந்து இந்த கபடதாரிகளை கண்டு அதில் சிவன் அடியார்களுக்கு நம்ம வந்து தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறது, அது இந்த கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அப்படின்னு சேர்த்து பார்க்கிற பொழுது இந்த சிவவேடம், சிவனடியார் வேடம், திருநீர் அலங்கு அணிந்து உண்மையான பக்தி மார்க்கத்துல நிற்கிறோம். அப்படி என்னை கொண்டு வந்து நீ நிறுத்துகிறாய், வேடமும் நீரும் விலங்கு நிறுத்தி கூடு மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டி. இது நம்ம மணிக்கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட். கடைசியில இந்த சத்சங்கத்துல தான் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இந்த சத்சங்கம் வந்து நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் தேவையான ஒன்று. நம்ம தனியா முயற்சி பண்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட சத்சங்கத்தில் இருந்தால் அந்த முயற்சி வந்து விரைவில் பலன் கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பது அனுபவத்தில் நாம் கண்ட உண்மை. ஆக அப்படிப்பட்ட உண்மையான தொண்டர் குலாத்துடன் கூட்டி, நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும், சிவனுக்கு பணிவிடை செய்வதை விட சிவன் அடியார்களாக இருந்து சிவன் அடியார்களை இருப்பது ஒரு சிறப்பு. அதற்கும் மேலான சிறப்பு என்னன்னா, தொண்ட சிவ தொண்டராக இருந்து சிவனடியாருக்கு சேவை செய்வதுதான் சிவத்தோடு கொண்டு நம்மை சேர்க்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வரலாறு சொல்லுகிறது, நமக்கு ஆன்மீக குறிப்புகள் நிறைய உணர்த்துகிறது. ஸோ அப்படிப்பட்ட ஸோ எல்லாத்தையும் பார்த்தாச்சு, சிவலிங்கத்தை பார்த்தாச்சு, சதாசிவத்தை பார்த்தாச்சு, கரும்புக்கு உள்ளேயே நமக்குள்ளேயே பார்த்தாச்சு. ஆனாலும் இவ்வளவோட உடலை விநாயகர் பெருமான் வந்து எங்க கொண்டாந்து நம்மளை நிப்பாட்டுறாருன்னா, மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டி சத்சங்கத்துல கொண்டாந்து நிப்பாட்டுறாரு. அந்த சத்சங்கத்துல இருக்கின்ற பொழுது நமக்கு வந்து அந்த வினைகள் வந்து திரும்ப நம்ம பற்றாது. அதுதான் இதுல முக்கியமா நமக்கு கருத்தில் கொள்ள வேண்டிய கருத்து. அதாவது நம்ம உலக வாழ்க்கையில இருக்கிறோம். ஏற்கனவே நான் சொன்னது போல நாம் செய்வது எல்லாம் வந்து அவன் செயல் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு தன்முனைப்பே இல்லாமல் செய்கின்ற வினை நம்மளை கட்டுப்படுத்தாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்கை நாம் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் இருக்க வேண்டிய இடம் தொண்டர் குழாத்திலே இருக்க வேண்டும். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு எந்த ஒரு வினையும் நம்மளை வந்து கட்டுப்படுத்தாது. வினை கட்டுப்படுத்தவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது வினைகளை களைந்து விட்ட பின்பு நமக்கு பிறவி பிணியும் கிடையாது என்கிற நிலையிலே இந்த சத்சங்கத்தோட கூடுறதுல இன்னொரு பொருள் என்னன்னா அடுத்து சொல்றாரு, அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து. இது ரொம்ப உச்சத்துல நம்ம இப்ப நிக்கிறோம். அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து. அஞ்சக்கரம்னா நம்ம அஞ்சு கரமா அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு வரும். ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு அஞ்சு கரமும் அங்குச பாசமும்னு சொல்லி அவை முதல்ல வர்ணிச்சுட்டு வர்றாங்க. இங்க வந்து அஞ்சக்கரம் அப்படிங்கிறத நம்ம அஞ்சு அட்கரம், அட்சரம், அஞ்சு அட்சரம் என்றால் ஐந்து எழுத்துக்களை கொண்ட நமசிவாய மந்திரம். அதனுடைய அரும்பொருள் முதல்லயே அந்த அம்மா சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் பொருந்தவே விளங்க வந்து என் நெஞ்சினில் புகுந்து அப்படின்னு சொல்லி. ஆக இந்த அஞ்சு எழுத்தினுடைய மகிமை முதல்ல ஆரம்பத்துல சொல்லப்படுகிறது, பின்ன முடிவுல அதுதான் வந்து நிக்குது. அந்த அஞ்சு அட்க அட்சரம் என்ன? நமசிவய. ஸோ நமசிவய அதனுடைய விளக்கத்துக்கு நம்ம போனோம்னா அது பெருங்கடல். ஆனா பெருங்கடல் அதே நேரத்துல ரொம்ப சிம்பிளாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். நமக்கு வந்து இவ்வளவு நேரம் நம்ம யோக வழிமுறைகள் ஞான வழிமுறைகள் எல்லாம் பார்த்து வர்றோம், எப்படா அவனை போய் பிடிக்கிறது வைக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதான் நான் இதை கிளைமேக்ஸ்ன்னு சொல்றது. அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை புரிந்து கொண்டால், அஞ்ச அஞ்ச அச்சரம் பஞ்சாட்சர மந்திரம். ஸோ இந்த பஞ்சாட்சர மந்திரம் நமசிவைய. இந்த தற்செயலா நான் வந்து நம்ம ஏற்கனவே பஞ்சாட்சரத்தை பத்தி நம்ம இப்போ கோரக்க சித்திரம் சொல்லியிருந்தாரே ஏதோ என்னன்னு பார்ப்போம்னு ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு நேற்று திரும்ப எடுத்து பார்க்கிற பொழுது நூத்தி முப்பத்தாறாவது பாடல்ல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பாடல் வரைக்கும் சந்திர ரேகை இருநூறுல அவர் சொல்லியிருக்காரு பஞ்சாட்சரத்தின் முக்கியத்துவத்தை. ஸோ இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அது பல விதங்கள்ல சொல்லணும்னு சொல்லி அவர் விளக்குறாரு. அதை நான் இன்னொரு முறை நம்ம அதை விவரமா பார்த்துக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆறே மாசத்துல இந்த பஞ்சாட்சரத்தின் மூலமாக நீ வந்து சிவ தரிசனம் காணலாம், அரண் வந்து முன்னே நிற்பான் ஆறு மாசத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அப்ப இந்த பஞ்சாட்சரம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு மிக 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 தேவையான ஒரு சிறந்த மந்திரம், எளிய மந்திரம். ஆனா துரதிர்ஷ்டவசமாக நாம் அதன் பொருளையும் உணர்ந்து கொள்ளவில்லை, அதன் முக்கியத்துவத்தையும் நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. அதுதான் இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பார்க்கின்ற நிலை என்பதை நினைக்கின்ற பொழுது, நான் வேற எங்கேயும் போகல, நான் என்னை பத்தி தான் சொல்லிக்கிறேன். நமக்கு தெரியும் நமசிவாயா அது இது எல்லாம் தெரியும் தான். ஆனா நம்ம அதை வந்து பயன்படுத்தி இருக்கிறோமா? நம்ம வீட்டிலே இருக்கின்ற பொக்கிஷத்தை எடுத்து நாம் அனுபவித்திருக்கிறோமா என்றால் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அதுதான் சமுதாயத்தில் நிலவுகின்ற சீரழிவுகளுக்கும் சீர்கேடுகளுக்கும் அடிப்படை காரணமாக விளைந்து விட்டது. இந்த இடத்துல நம்ம ஔவையார் மூலமாக இந்த அஞ்சு பஞ்சாட்சர மந்திரத்துல எகைன் அதுல அஞ்சு விதமா சொல்றாங்க. நம சிவய, சிவய நம, சிவ சிவ, அப்புறம் வந்து சிவய சிவ, கடைசியில ஓரெழுத்து மந்திரமான சி. இதை வந்து முத்தி மந்திரம், முத்திக்குரிய பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்றாங்க. அதாவது நம சிவய, சிவய நம, சிவயவசி, சிவசிவ சி, இப்படி பஞ்சாட்சர மந்திரத்தையே நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்த்து கடைசியில நடுவில் இருக்கக்கூடிய அந்த சி, நம சிவயல உள்ள எழுத்தாகிய ஓர் எழுத்து சி சிகரத்தை குறிக்கிறது, சிகாரத்தை சொல்லுகிறது, சிவ சி சிவத்தை குறிக்கக்கூடியது. இதுதான் முக்தி கொடுக்கக்கூடிய எழுத்து, ஓரெழுத்து மந்திரம். இதை நம்ம சிந்தித்து வந்தால், இதுல இன்னொன்னு, அதுல நம சிவய அப்படிங்கிறது வந்து ஐம்பூதங்களோட தொடர்புடையது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நான் வந்து மண்ணை குறிக்கக்கூடியது, நிலம் நிலம் ம நீரை குறிக்கக்கூடியது, சி நெருப்பை குறிக்கக்கூடியது, வ காற்றை குறிக்கக்கூடியது, ய ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. இது ஐம்பூதங்களோடு தொடர்புடையதாக நம சிவத்தை சொல்லுகின்ற பொழுது, இதே இது நம்ம முக்தி மோட்ச வழிக்கு போகின்ற வழியில பார்க்கிற பொழுது நம சிவய அதுக்கு பொருள் ந மறைத்தல், ம மலம், சி சிவன், வ சிங்கிறது நெருப்பு சிவன், வ வந்து அருள், ய உயிர் அல்லது ஆன்மா. ஸோ இந்த யாவாகிய ஆன்மாவை மலம் பற்றி இருக்கின்ற பொழுது அது மறைந்து கிடக்கிறது. இந்த அருள் வ என்கிற அருள் கிடைக்கின்ற பொழுது நமக்கு அந்த சிவ ஒளி தெரிகின்றது, சிவ ஜோதி தெரிகின்றது. இதுதான் நமசிவாய மந்திரத்தின் அடிப்படை தத்துவம். இதுக்கு மேலேயும் இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்கு, அது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு முறை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ந என்பது மறைத்தல், இது வந்து நம்ம ஆன்மாவை மறைத்து விடுகிறது. இங்கே ஆன்மா வந்து ய என்கிற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஸோ இந்த ஆன்மா ஏன் மறைக்கப்படுகிறது? ம என்கிற மலம், மும்மலம். அந்த மலம் மறைத்திருக்கிற போது இந்த நா ஆனது நம்முடைய யாவை மறைத்து நிற்கிறது. வ இறை அருள் கிடைக்கிற பொழுது, அதுதான் அருள் வழிகாட்டி. அருள் வழிகாட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி. ஸோ அந்த அருள் வழி கிடைக்கலன்னா ஒண்ணுமே நடக்காது. ஸோ அந்த வ என்கிற நமசிவ மந்திரத்துல இருக்கிற வ அருளை குறிக்கிறது. அந்த அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இறை அருளால் திருவருளால் தான் நடக்க முடியும் காரியங்கள், நம்மால ஒண்ணும் முடியாது. ஸோ அந்த அருள் வந்து விட்டால் சிவஜோதி தெரிந்துவிடும். இத இந்த மூலப்பொருளை எவன் ஒருவன் உணர்ந்து கொள்கிறானோ அவனுக்கு சித்தி கிடைப்பதிலே சிரமமே இருக்காது. ஸோ இந்த அஞ்ச அச்சரத்தினுடைய பஞ்சாட்சரத்தினுடைய அருண்பொருள் தன்னை நம் நெஞ்சுக்குள்ளே நிறுத்துகின்ற நிலையை அறிவித்து, ஆக இப்ப மனசுல தெளிவா தெரிஞ்சாச்சு, நமசிவயத்தை தவிர வேற ஒண்ணுமே வேண்டியதில்லை. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நமசிவய ஓம் நமசிவய சொல்லலாம், நமசிவய சும்மாவும் சொல்லலாம். அப்படி சொல்லுகின்ற பொழுது இது வந்து தூள மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவய நம என்பது ஆஹ் சூக்கும மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. நான் சொன்ன சி என்கிற ஒரு எழுத்து மந்திரம் மகா காரண மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது கூட இந்த சிவய சிவ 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 இவதெல்லாம் வந்து காரண மந்திரமாகவும் ஆஹ் முழு காரண மந்திரமாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இதை வந்து நம்ம தனியா ரொம்ப விளக்கமா பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, நமசிவயம் ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது அதை வந்து சத்தம் போட்டு சொல்லக்கூடிய மந்திரமாக சொல்லுகிறார்கள். ஆனால் சிவய நம என்பதை நாம் சத்தமாக சொல்லக்கூடாது. நம் சிந்தைக்குள்ளேயே ஒழித்து கொள்ள வேண்டிய சொல்லிக்கொள்ள வேண்டிய மந்திரமா அது சிவய நம. இந்த நம சிவய ஓதுகின்ற பொழுது நமக்கு இந்த இகலோக இங்க இங்க உள்ள சுகங்கள் எல்லாம் கிடை இறைவன் அருளால் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்துல சிவய நம இவ்வுலக நன்மைகள் மட்டும் இல்லாமல் அவ்வுலக நன்மைகளையும் பெறுவதற்கு நமக்கு வழிகாட்டுகிறது, அடுத்த படிக்கு எடுத்து செல்கிறது. அதை நாம் சித்தத்தில் தான் நிறுத்தி சொல்ல வேண்டுமே ஒழிய வாய் வழியாக சத்தமாக சொல்லக்கூடாது அப்படின்னு சைவ நெறியாளர்கள் சொல்லுகிறார்கள். அதுக்கு மேல அதனுடைய உட்பொருள் என்ன என்பது எனக்கு முழுமையாக தெரியவில்லை. ஆனா அது வந்து ஒரு தாத்பரியமாக சொல்லுகிறார்கள். ஆகையினால அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த நெஞ்ச கருத்தில் இந்த நிலையினை நாம் அறிந்து கொண்டு தத்துவம் தந்தனை ஆட்கொண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. தத்துவம் இவ்வளவு நேரமும் நமக்கு அந்த யோக தத்துவத்தை விநாயகர் பெருமான் அவ்வை பாட்டி மூலமாக சொல்லி வந்திருக்கிறார். அந்த தத்துவத்தனை தந்து என்னை ஆட்கொண்ட, இந்த வரியிலுமே நிறைய அத்வைத கருத்துக்கும் சைவ சித்தாந்த கருத்துக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, சைவ சித்தாந்தம் வந்து எப்பவுமே அகம் பிரம்மாஸ்மி, நானே அது, அதுவே நான் அப்படின்னு சொல்லி சொல்வது அத்வைதம். அதாவது இறை நிலையை நாம் அடைந்து விடுகிறோம், இறையும் நானும் ஒன்றே அப்படிங்கிறது அத்வைதம். ஆனா சைவ சித்தாந்தம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இறை நிலையை அடைந்தாலும் இறைவன் திருவடியில் உரைகின்றது தான் நம்மளுடைய ஆன்மா. ஆகையினால என்னாலும் அது வந்து சிவத்துக்கு அடிமையாகத்தான் இருக்கும். அதைத்தான் ஔவையார் இங்கே குறிக்கிறார் என்று சொல்லி, எனை ஆண்ட தத்துவந்தனை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. ஆக இந்த வித்தக அப்படிங்கிறது என்னன்னா, அற்புதங்கள் அளிக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய விரை கழல். கழல்ங்கிறது நம்ம அது காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். அது வந்து பொதுவாக அரசர்கள்லாம் வந்து போர்ல போய் ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா வீரக்கழல் அணிவாங்களாம். அது மாதிரி நம்மளை எல்லாரையும் ஜெயிக்கின்ற ஜெயித்திட்டதுனால விநாயகர் பெருமான் இந்த கழல் அனுபவிச்சிருக்கிறாரு, அணிந்திருக்கிறார். அந்த கழல் அணிந்த விநாயகனின் பாதத்தை நாங்கள் சரண் புகிறோம். ஆக கடைசியில வந்து நிற்கிறது சரணாகதி தத்துவம். சரணாகதி அடைவது என்பது பக்தி தத்துவத்தின் உச்சம். அது இருந்தாலே நாம் மோட்சத்தை அடைய முடியும், பிறவா நிலையையும் அடைய முடியும் அப்படிங்கிறத அவை சொல்லி முடிக்கிறார். அந்த அளவுல விநாயகர் அகவல் நமக்கு இனிதே நிறைவு செய்வோம். ஒரு கூடுதல் தகவல், நம்ம இந்த விநாயகர் அகவல் வந்து அவை பாட்டி எங்க இயற்றினார்கள், எங்க இதை ப இயற்றி முதல்ல பாடியிருப்பார்கள். அவ வந்து விநாயகர் பூஜை பண்ணுகின்ற பொழுது ஒரு கதை ஒன்று வந்து யானையில ஐராவதத்துல சுந்தரமூர்த்தியை கைலாசத்துக்கு எடுத்துட்டு போறதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து எனக்கு இங்கிருந்து போதுமப்பா, நான் இனி உங்ககிட்டே வந்துடுறேன்னு சொன்ன உடனே சிவபெருமான் வந்து ஐராவதத்தை அனுப்பிச்சு அழைச்சிட்டு வர சொல்றாரு. சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரமூர்த்தியும் நெருங்கிய நண்பர்கள். ஐயோ என்னை விட்டு இவன் போறான், இவனை விட்டுட்டு நான் இருக்க முடியாது என்று சொல்லி அவர் குதிரையில் ஏறி பறக்கிறார். சிவய நம பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்ன உடனே குதிரை வந்து வேகமா போய் சிவ சிவலோகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, கைலாயத்தை நோக்கி. இதெல்லாம் பார்க்குறாங்க ஔவையார். ஔவையார் மனதுல வந்து ஒரு சின்ன, அஃப்கோர்ஸ் விநாயகர் பூஜைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாலும் ஒரு சின்ன சஞ்சலம், இவர்கள் இருவரும் கைலாயத்துக்கு செல்கிறார்களே, நம்மால் செல்ல முடியவில்லையே என்று நினைக்கின்ற பொழுது விநாயகரே தோன்றி சொன்னாராம், பதட்டப்படாமல் நீ பூஜையை செய், பாட்டை படி, உனக்கும் கைலாயம் கிட்டும்னு என்று சொல்றதாகவும், இந்த பாடலை முடித்து அவர் பூஜையை முடிக்கின்ற பொழுது தனது துதிக்கையாலே இழுத்து கொண்டு போய் கைலாயத்திலே அவர்கள் இருவருக்கும் முன்னாலே சேர்த்து விட்டதாக ஒரு கதை.
அந்த கதை வந்து உண்மை பொய் அதெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுல உள்ள தத்துவம் என்னன்னா, விநாயகர் பெருமான் அருள் இருந்தா அந்த துதிக்கை வந்து நம்மளை எங்க கொண்டு போய் சேஃபா சேர்க்கும், அற்புதமா கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொள்வதற்கான கதை. இந்த பாடல் எங்கே இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது, திருக்கோவிலூரில் உள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற பெரிய கணபதி முன்னாலே, பெரிய பெரியானை சாரி பெரியானை கணபதி முன்னால அம்மா பாடினதாக சொல்லு சொல்லப்படுகிறது. பரவலாக அது உண்மை என்று நம்பப்படுகிறது. சில பேர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே அமைந்திருக்கிற சிவன் கோயிலில் அங்க வந்து ஆயிரத்தன் விநாயகர்னு அவரும் பெரிய விநாயகர் தான், அங்கதான் அம்மா பாடினாங்க, எங்க ஊர்ல தான் பாடினாங்கன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா எனக்கு வந்து திருக்கோயிலூர் வீரட்டேஸ்வரர் கோயிலில் தான் இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சில வாரங்களுக்கு முன்னால நாம விநாயகர் அகவல் கடவுளர் அனைவரோட ஊக்கத்தோடும் உற்சாகத்தினாலும் நாம் அப்படியே பார்க்க ஆரம்பித்தோம். இதை வந்து விநாயகர் அகவல் பாராயணம் இப்போ ஓரளவுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் நான் ஆரம்பித்ததாக நினைக்கிறேன். அதுக்கப்புறமேலு போக போக அது ரொம்ப அப்படியே உள்ளே ஈர்த்து ஓரளவுக்கு பொருள் நன்றாகவே விளங்கக்கூடிய அளவிற்கு வந்து அந்த தத்துவங்களையும் புரிந்து கொள்ள, அஃப்கோர்ஸ் அனுபவம் என்பது இல்லை என்றாலும் தத்துவங்களை முழுமையாக அவ்வை பிராட்டியின் அருளாலே நான் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட விநாயகர் அகவல் பாராயணத்தை நமது அன்றாட கடமைகளில் ஒன்றாக கொள்ள வேண்டும் என்பதை என்கிற உறுதிமொழியை நான் எடுத்து அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்துள்ளேன். கடவுளர் அனைவரும் நண்பர்கள் அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால் நிச்சயமாக நம் வாழ்வில் ஏற்றமும் நன் நல் மாற்றமும் எல்லாவற்றிற்கும் மேலாக சிவ தரிசனமும் பிறவி இல்லா சாகா வரமும் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி கடவுளே, பொறுமைக்கு நன்றி.
ரொம்ப super.
Super super madam.
Super super.
Thank you கடவுளே, thank you.
சந்தோஷம். ஆக்சுவலா நீங்க அந்த சொ- சொன்னீங்க தொண்டர் குழாத்துடன் கூட்டின்னு, அந்த பதினாறு வகை பேர்கள்ல கடைசி.